أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான சகோதரி Fathima Sabarimala அவர்கள் நம்முடைய மஸ்ஜிதிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய சொற்பொழிவு இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. கவனமாக கேளுங்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் நமக்கும் ஈமானிலும் இஸ்லாத்திலும் நிலைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தந்தல் புரியட்டுமாக.
மொபைல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு இந்த அருமையான ஜும்மா நாளிலே நம்மை சந்திப்புக்கு உட்படுத்திய இறைவன் மிகப்பெரியவன். பாங்கு சொல்லும் ஒவ்வொரு பொழுதிலும் பிலால் அவங்களோட ஞாபகம் நமக்கு வரணும். வெள்ளை வெளேர்னு இருந்தாதான் மரியாதை என்றிருந்த நிலையை மாற்றி பிலால் அவர்கள் எப்படி இருந்தார்கள், அடிமையாக எப்படி இருந்தார்கள், எப்படி மீட்டெடுக்கப்பட்டார்கள், பாங்கு சொல்வதற்கு எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு முறையும் பாங்கு சொல்லும் போது ரசூல்லா எந்த பக்கம் இருக்காங்களோ அந்த பக்கம் கையை காமிச்சு தான் முகமது ரசூல்லான்னு சொல்லுவாங்களாம். ரசூல்லா வஃபாத்தான பிறகு அவங்களால அந்த ஊர்ல இருந்து, மதினாவில இருந்து சொல்ல முடியல, பாங்கு சொல்ல முடியல, ஊரை விட்டு போயிட்டாங்க. என்ன காரணம்னா, நான் உயிரோடு இருந்த வரைக்கும், ரசூல்லா உயிரோடு இருந்த வரைக்கும் நான் பாங்கு சொல்லுகிற போதெல்லாம் ரசூல்லாவை காமிச்சு காமிச்சு தானே, அவங்க திசையை காமிச்சு காமிச்சு தானே நான் சொல்லுவேன். இனி நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற ஒரு பெரும் கவலை, பெரும் கவலை. இன்றைக்கு இந்த பாங்கொலிகளை எல்லாம் நாம் கேட்கிற போது அந்த நல்லடியார்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அந்த நல்லடியார்கள் எல்லாம் எப்படி ஈமான் கொண்டு இருந்தார்கள். திருக்குரான்ல அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு. ஈமான் கொண்டவர்கள் ஏற்கனவே ஈமான் கொண்டாச்சு, அல்லாஹ்வை நம்பிட்டோம், ரசூலை நம்பிட்டோம், இன்னும் எப்படி ஈமான் கொள்றது? ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள்னு ஏன் சொல்லப்படுது? ஏன்னா இன்னும் நாம் இந்த உலகத்தினுடைய மாயைகள்ல சிக்கி மன இச்சைகளின் பின்னால் போகக்கூடியவர்களாக, பலவீனங்களிலிருந்து வெளியே வர முடியாம தத்தளிக்கிறவர்களாகத்தான் நிறைய இருக்கிறோம். நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் கேட்கிறேன், இந்த கூட்டத்துல நாங்க யாருமே வட்டிக்கு காசு வாங்கல அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க பார்ப்போம்.
வட்டி கடன் இல்லை. சுபஹானல்லாஹ். கை கீழே போட்டுக்கலாம். கை தூக்கணவங்க பாக்கியம் செய்தவர்கள், இறைவன் பாதுகாத்திருக்கிறான். எல்லாராலையும் கை தூக்க முடியலையே. அப்போ மிக தெளிவாக இறைவன் நமக்கு தந்த விஷயங்கள், வட்டி ஹராம். ஒவ்வொரு இடத்திலும் சொல்றேன், அவ்வளவு பெரிய நரகத்தின் தண்டனைக்கு 4 பேரும், வட்டிக்கு காசு கொடுத்தவன், வாங்கினவன், கணக்கெழுதினவன், சாட்சி சொன்னவன், 4 பேருக்கும். அப்படின்னா இன்னைக்கு பெண்கள் நிறைய இடங்கள்ல சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிற பேருல தங்கள் சுயத்தை உடைக்கிற குழுக்கள்ல சேர்ந்து அந்த காசை பெற்று வட்டியில ரொம்ப கடன், அந்த கடன் அடைக்க இந்த கடன் உழண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் எப்படி அந்த நல்லடியார்கள் ரசூல்லாவின் காலத்தில் ஈமான் கொண்டார்கள், நாம் எப்படி ஈமான் கொள்கிறோம்? வீடு வீடாக போய் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக பெண்கள், சஹாபிய பெண்மணிகள் போனாங்க. வீடு வீடாக போய் ஒவ்வொரு பெண்ணிடத்திலும் அல்லாஹ் ரசூலை பற்றி செய்தியை ஏற்றி வைத்து ஒவ்வொரு பெண்ணாக பேசி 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 இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் வித்திட்டார்கள். நாம் என்ன செய்கிறோம்? எத்தனை வீடு வீடா போனோம்? அவர்கள் எப்படி நல்லடியார்களாக இருந்தார்கள், நாம் எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அகத்தாய்வு செய்ய வேண்டிய காலகட்டம். ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காக அத்தனை வழிகேட்டையும் விட்டாங்க, அத்தனை விஷயங்களையும். அவங்களுக்குள்ள இல்லாத பலவீனங்களா, ஐயாமுல் ஜாகிலியான்னு சொல்லப்பட்ட அறியாமை சமூகமாகத்தான் அந்த சமூகம் இருந்துச்சு. பொம்பளை பிள்ளைகள் பிறந்தா மண்ணை தோண்டி உயிரோடு பாலைவன மணலில் அப்படியே புதைப்பாங்களாம். மூச்சு திணற திணற அந்த பிள்ளைகள் செத்து போகுமா. ரசூல்லா தாடி நனைய நனைய அழுதாங்களாம். இன்னைக்கும் நாம் வாழக்கூடிய ஊர்கள்ல ஸ்கேன் பண்ண, வயிற்றுல பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு ஸ்கேன் பண்ண போனோம்னா மேல போர்டுல மாட்டி வச்சிருக்கு, உள்ள இருக்கும் பிள்ளை ஆனா பெண்ணான்னு கேட்டாலோ சொன்னாலோ தண்டனைக்குரிய குற்றம். என்ன காரணம்? பொம்பளை பிள்ளைனா கலைச்சிருவாங்க. அன்றைக்கு பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்தார்கள் 1400 வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா காலத்துல. அதை தடுக்கிறதுக்கு ரசூல்லா என்ன செஞ்சாங்க? 3 வருஷம் இது போல சமூக கொடுமைகளை பார்த்து அவங்களால நிம்மதியா இருக்க முடியாம 3 வருஷம் ஹிரா குகைக்கு போனாங்க. தனிமை தவம் இருந்தார்கள். அழகான மனைவி, அருமையான குழந்தைகள், நல்லா இருக்கலாம், நல்ல செல்வம், எல்லாத்தையும் விட்டுட்டு ஹிரா குகைக்கு போய் தன்னந்தனி அந்த குகையில நான் ஏறின போது எப்படித்தான் ரசூல்லா ஏறினாங்க? அன்னை கதீஜா ஏறினாங்களாமே உணவு கொடுக்க, எப்படித்தான் ஏறினாங்க? ஏன்னா நான் கிட்டத்தட்ட 15 ஸ்டாப் எடுத்தேன், ஏற முடியல. இனி ஒரு நாளும் அங்க ஏற முடியாது. அவ்வளவு கடுமையான அந்த மலை, அந்த குகையை தேர்ந்தெடுத்து போய் ஒரு நாள் 2 நாள் இல்ல, 3 ஆண்டுகள் தனிமை தவம் இருந்து அழுது அழுது அல்லாஹ் கிட்ட கேட்ட பிறகுதான் கருணை கொண்டு அல்லாஹ் ஓதுவீராக என்று திருக்குரானை நமக்கு இறக்கி தந்தான். சுப்ஹானல்லாஹ்.
இறைவன் மிகப்பெரியவன். அப்படி அன்றைக்கு திருக்குரானை பெற்று கடைசி இறை தூதர் என்ற அங்கீகாரம் கிடைக்க பெற்று தான் பிறந்த ஊர் மக்காவில இருந்து கல்லடி சொல்லடியோடு எங்க போறாங்க? மதினாவுக்கு போறாங்க. கூட அவங்களுடைய நண்பர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, சஹாபாக்கள்லாம். அவங்க என்ன செஞ்சாங்க? மனைவியை விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு, சொத்துக்களை விட்டுட்டு, இது வரைக்கும் வாழ்ந்து பிறந்த மண்ணை விட்டுட்டு, இது வரைக்கும் இருந்த சூழல்களை எல்லாம் விட்டுட்டு அப்படியே கூட போனாங்க. அவர்கள் எப்படி ஈமான் கொண்டிருந்தார்கள், நாம் எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம்? அகத்தாய்வு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்ம எதையாவது விட சொன்னா விடுவோமா? இன்னைக்கு அல்லாவுக்காக இதை விட்டுருங்க, விடுவோமா? அல்லாவுக்காக இந்த வீட்டை விட்டு கொடுங்க, விடுவோமா? அல்லாவுக்காக பிள்ளைகளை விட்டுட்டு பணி செய்ய போங்க, போக முடியுமா? அப்படி ஒரு காலகட்டம் வந்தால் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் போவோமா? அவர்கள் எப்படி ஈமான் கொண்டார்கள், நாம் எப்படி ஈமான் கொண்டு இருக்கிறோம்? ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள். குர்ஆன் சொல்லுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம், அன்சாரிகள் இருக்காங்களே, அன்சாரிகள் மதினத்துல ரசூல்லா போறாங்க, அவ்வளோ சந்தோஷமா வரவேற்கிறாங்க. ரசூல்லா கூட இவ்வளவு ஆண்கள் வந்திருக்கிறாங்க. அப்போ பாக்குறாங்க, இந்த ஆண்கள் எல்லாம் நிறைய பேரு தனியா இருக்கிறாங்க, வழிகேடு நடந்துடக்கூடாது, இஸ்லாத்தை ஏத்தி வைக்கிற பெரிய வேலை தடைவிட்டு போயிரும். அப்போல்லாம் நிறைய திருமணங்கள் செய்திருந்தார்கள், ஒவ்வொருத்தரும் 4-5 திருமணங்கள். அப்போ எனக்கு மிகவும் பிடித்த மனைவியை நான் தலாக் செய்து, நல்லா கவனிக்கணும், ஆகாத ஒருத்தி நான் விட்டு கொடுக்குறேன்னு விட்டு கொடுக்கல, எனக்கு மிகவும் பிடித்தமான மனைவியை நான் தலாக் கொடுத்து உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்னு ரசூல்லா கூட போன சஹாபாக்களுக்கு தன் மனைவியையே விட்டு கொடுத்து சட்டப்படி ஷரியத் படி திருமணம் செய்து வைத்தார்கள். அவர்கள் குடும்பமாக வாழ்வதற்கு, அவர்கள் இஸ்லாமிய பணியை செய்வதற்கு, அல்லாஹ்வின் செய்தியை உலகமெல்லாம் கொண்டு போவதற்கு, போரில் உயிரை கொடுப்பதற்கென்று அத்தனைக்குமாக அன்சாரி தோழர்கள் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தார். அந்த பெண்மணிகளும் தங்கள் கணவனை விட்டுட்டு, அவ்வளவு நேசித்த கணவனை விட்டுட்டு அல்லாஹ்வுக்காக சஹாபாக்களோடு சென்றார்கள். நினைச்சு பார்க்க முடிகிற தியாகமா இது? பெண்களாகிய நம்மால் இதை உணர முடியும். இந்த உணர்வை, அதற்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஈமானிய தியாகத்தை உணர முடியும். செய்ய முடியுமா? அவர்கள் எப்படி ஈமான் கொண்டார்கள், நாம் எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம்? ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள் என்று திருக்குரான் சொல்லுகிறது. இன்றைக்கு மனிதர்கள் இம்மையைத்தான் தேர்வு செய்கிறார்கள். இந்த உலகம், என் குடும்பம், என்னோட பிள்ளைகள், என்னோட வீடு, என்னோட பிசினஸ், என்னோட காசு, என்னோட வரவு செலவு, நான் எந்த ஸ்கூல்ல பிள்ளைய படிக்க வைக்கணும், அதுக்கு எவ்வளவு செலவாகுது, என்ன மாதிரியான சர்வைவல், நாளைக்கு நான் எவ்வளவு பெரிய ஆளா வரணும், சோசியல் ஸ்டேட்டஸ், நான் உடுத்துற ட்ரெஸ்ஸு, ஓட்டுற காரு, பிராண்டடான விஷயங்கள், இந்த உலகம் சொல்லித் தருகிற நாகரிகங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், உறவுகளுக்கு மத்தியில நான் எவ்வளவு ஸ்டேட்டஸோட வாழ்றேங்கிற விஷயங்கள், இம்மையைத்தான் மனிதர்கள் தேர்வு செய்கிறார்கள். மறுமையை தேர்வு செய்யக்கூடியவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். மறுமையை தேர்வு செய்யறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த உலக ஆசைகளுக்கு அடங்க மாட்டாங்க. இந்த உலக ஆசைகளுக்குள்ள தங்களை அடக்கிக்க மாட்டாங்க. நகைக்கு ஆசைப்பட மாட்டாங்க. பணம் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக மெனக்கெட மாட்டாங்க. வந்துச்சுனாலும் ஏழைகளின் பாதையில கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொடுக்க கொடுக்க குறையாது. அல்லாஹ் இன்ட்டு 700ன்னு பெருக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு நெல்மணியை போட்டா 700 நெல்மணி வருவதை போல அல்லாஹ்வோட பாதையில ஒரு ரூபா காசை ஏழைக்கு தந்தீங்கன்னா 700 ரூபா உங்களுக்கு தருவான். வல்லாஹி அதை முயற்சி செய்து பார்த்தவர்களுக்கு தெரியும். அப்படி அப்படி அல்லாஹ்வோட மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டவங்க அப்படி காசு சேர்க்கணும் பணம் சேர்க்கணுங்கிறதுல இருக்க மாட்டாங்க. தங்களை நிறைய தனிமைப்படுத்துவாங்க, நிறைய படிப்பாங்க, அதை ஏத்தி வைப்பாங்க. அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகளை பொருந்தி கொள்வார்கள், பழி வாங்க மாட்டார்கள். ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ரசூல்லா எப்படி நம்மளை பேணுதலா ட்ரெஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க? வீட்டுல இருக்கும்போது நல்லா இருங்க, வெளியில போகும்போது நீங்கள் அழகாக தெரியக்கூடாது, அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க. ஆனா நம்ம வெளியே போகும்போது தான் மெனக்கெட்டு ட்ரெஸ் பண்ணுவோம். வெளியே போகும்போது பெண்கள் அழகாக போக வேண்டாம். ஏன்? நமக்கே ஆபத்து, அதை பார்த்து மற்றவர்களுக்கு ஆபத்து, ரெண்டு ஆபத்து. வீட்டில் இருக்கும்போது உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள், வெளியே செல்லுகிற போது நீங்கள் கண்ணியமாக உடுத்திட்டு போங்க, அலங்கரித்துக் கொண்டு செல்லாதீர்கள். உங்க ட்ரெஸ் சாதாரணமா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதனாலதான் நம்ம ஃபர்தாவை லூசா போடுறோம். கல்லு வச்ச மக்கனாக்கள், கல்லு வச்ச மேலாடைகள் போடக்கூடாது. ஒரு வைராக்கியமாக உறுதிமொழி எடுத்துக்கிறணும். மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். இதை சேர்க்கணும் அதை சேர்க்கணும்னு பாடா பட மாட்டாங்க. இருக்கிறத பொருந்தி கொண்டு அல்ஹம்துலில்லா, அடுத்து என்ன செய்யறது, அல்லாஹ்வை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு சாதாரண உலகம், எவ்வளவு நாள் இருக்க போறோம்னு தெரியாத உலகம். நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக எவ்வளவு தியாகமெல்லாம் செஞ்சாங்கன்னு தினமும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக அனுப்பப்பட்ட நபி. இன்னைக்கு நீங்கள்லாம் நானெல்லாம் இஸ்லாம் என்ற ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறோம் அப்படின்னா எத்தனை பெரிய பாக்கியம் தெரியுமா? இந்த உலகத்து மக்களுக்கு வெளியில போய் பாருங்க, இந்த கொடைக்கானல்ல ஊட்டிக்கு டூருக்கு வர்ற மக்களை எல்லாம் பார்க்கிறோம், எவ்வளவு கண்ணியமற்று உடை உடுத்திக்கிட்டு வராங்க தெரியுமா? ஆனா இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் இவ்வளவு கண்ணியமாக பேணுதலாக உடுத்திக்கிட்டு வந்திருக்கமே, இந்த தியாகத்திற்காக உயிர் துறந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? நாம் பாக்கியம் செய்தவர்கள்.
இந்த பேணுதலான உடை கிடைத்ததே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். ஒப்பிட்டு பாருங்க, உங்க ஊருக்கு வாரவங்களையும் நீங்க உங்களையும் ஒப்பிட்டு பாருங்க. அந்த தலைமுடி அலங்காரத்துக்கு எவ்வளவு பேர் தலைமுடியை விரிச்சு விட்டுட்டு வராங்க, எவ்வளவு பேர் அதுக்கு மெனக்கெடுறாங்க, எவ்வளவு hair style, hair colouring, hair creams எவ்வளவு. ஆனால் நாம் ஒரு முடி கூட வெளியே தெரியக்கூடாது என்று மறைத்து கொண்டிருக்கிறோமே, நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். நம்மை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள் முட்டாள்கள் என்று. ஆனால் மறுமைக்கு வரும்போது தெரியும் யார் பாக்கியசாலிகள் என்று. இந்த ஷரியத் சட்டங்கள் நமக்கு கிடைப்பதற்காக அன்னைக்கு ரசூல்லாவும் கூட இருந்தவங்களும் அவ்வளவு தியாகம் செய்தார்கள். இன்னைக்கு இப்ப பயான் முடிச்சுட்டு ஜும்மா முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போய் நல்ல கறி உணவு சாப்பிடுவோம், சிறப்பு உணவு சாப்பிடுவோம் ஜும்மா அன்னைக்கு. ஆனால் அன்றைக்கு அடி வயிற்றில் ஈர துணியை கட்டி கொண்டு ரசூல்லா இருந்தார்கள். பசி அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஈமானிய காரணங்கள் உண்டு. வயிற்றுல கல்ல கட்டி கொண்டு அகழ் போர்ல பள்ளம் தோன்றாங்க மக்களோடு மக்களாக போய். யாரு நமக்காக சொர்க்கத்துல என்னுடைய உம்மத்துக்கள், யா அல்லாஹ் அவர்களுடைய பலவீனங்களை நீ மன்னித்து அவர்களுக்கு மேலான சுவனத்தில் இடம் தருவாயாக என்று பரிந்துரை செய்யக்கூடிய ஒரே நபி நம் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டவர்கள் இம்மையில இதற்குள்ள போக மாட்டாங்க. நிறைய தான தர்மம் செய்யுங்கள். மெஹராஜ் பயணம் போன போது நரகத்துல அதிக எண்ணிக்கையில் யார் இருந்தாங்களா? பெண்கள் இருந்ததாக சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் கண்ணீரோடு சொன்னார்கள். அப்ப அங்கிருந்த பெண்கள் கேட்டாங்களா, இதுல இருந்து நாங்க எங்களை எப்படி பாதுகாத்து கொண்டதுன்னு கேட்ட போது உடனே சொன்னாங்க, நிறைய தான தர்மம் செய்யுங்க. வரிசையா இருக்கு, உடை பேணுதல் இருக்கு, உணவு பேணுதல் இருக்கு, ஹலால் ஹராம் பேணுதல் இருக்கு, என்ன மாதிரி வெளியே போகணும் வரணும், எப்படி பேசணும், பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, வட்டிக்கு கொடுக்க கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, கொள்ளையடிக்க கூடாது, நேர்மை பிறண்டு நடக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா ரசூல்லா என்ன சொன்னாங்க? தான தர்மம் செய்யுங்கள். ஏன் தெரியுமா? நீங்க தான தர்மம் செய்ய செய்ய உங்களுடைய உள்ளம் தூய்மையாயிரும். உங்களால இது எதையுமே செய்ய முடியாது, அதுக்குள்ள எல்லாம் அடங்கிருச்சு. தான தர்மம் செய்யுங்கள், உங்கள் உள்ளம் கருணையாகும், உங்கள் உள்ளம் விசாலப்படும், உங்கள் உள்ளம் தூய்மையாகும், உங்கள் உள்ளம் பிறருக்காக ஏங்கி அழும், உங்கள் உள்ளம் சுஜூதிலே மற்றவர்களுக்காக அழுகிற அந்த வல்லமை, அந்த பாக்கியம் உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். அதனாலதான் சொன்னாங்க பெண்களுக்கு நிறைய தான தர்மம் செய்யுங்கள். இப்ப நான் ஏதோ ஒரு பணிகளுக்கு கேட்கிறேன், இல்ல கொடைக்கானல்ல யாரோ ஒரு பிள்ளையை படிக்க வைக்கணும்னு இப்ப நான் கேட்கிறேன் அப்படின்னா யோசிக்காம போட்டிருக்கிற தங்க நகைகளை கழட்டி கொடுத்துட்டு நீங்க போகணும். ஜும்மா பயானுக்கு வந்து தப்பா போச்சுன்னு நினைக்கிறீங்களோ?
இறைவன் மிகப்பெரியவன். நீங்க ஒரு வளையல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 700 வளையல் கொடுப்பான். என்னுடைய வாழ்க்கையை நான் அத்தாட்சியா சொல்றேன். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது 3 ஆண்டுகள் ஆகுது. சுப்ஹானல்லாஹ், என் உத்தம நபி மட்டும் இல்லை என்றால் நான் எல்லாம் எப்பயோ செத்து போயிருப்பேன், அல்லது பைத்தியமாக மாறி இருக்கக்கூடும். நபிகளாருடைய தியாக வாழ்க்கை எங்கெங்கேயோ உருண்டு பிறண்டு அலைந்து இந்த சமூக மாற்றத்திற்காக, பெண்கள் பாதுகாப்பிற்காக, பாலியல் வன்கொடுமையிலிருந்து பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்காக, நீட் எதிர்ப்புக்காக, கல்வியினுடைய மேம்பாட்டுக்காக, ஹலாலான கல்விக்காக என் பிள்ளைகளுக்காக ஓடிக்கொண்டிருந்த போது என்னுடைய அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செய்துவிட்டு என் பிள்ளைகள் இனி சாகக்கூடாது, தற்கொலை செய்யக்கூடாது, இனி ஒரு அனிதா இருக்கக்கூடாதுன்னு ஓடிக்கிட்டு இருந்த போது என்ன செய்வதுன்னு தெரியாம தத்தளிச்சு நிற்கும் போதுதான் ரசுல்லாவினுடைய வாழ்க்கை வரலாறு சிஏஏ போராட்டங்கள் வழியாக எனக்கு கிடைக்க பெற்று அதன் வழியாக நான் ஈமான் பெற்றேன். எப்பேற்பட்ட நபி! ஒரு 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 வளையலை கொடுத்தா 700 வளையல் கிடைக்குமான்னு நமக்கு சந்தேகம் வரலாம். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது கடைசியாக என்னிடம் இருந்த 8 பவுன்களை, அவ்வளவுதான் இருந்துச்சு, மற்றவங்க வாங்கி கொண்டாங்க. கடைசியாக என்னிடம் இருந்த 8 பவுனை வந்து ஏழை பிள்ளைகளின் கல்விக்குன்னு கொடுத்த பிறகு நான் எந்த தங்க நகையும் அணிவதில்லை, எந்த தோடு, எந்த செயின், எந்த வளையல், எந்த மோதிரம் எதுவும் எனக்கு அவசியப்படவில்லை. இறைவன் எப்பேற்பட்ட பாக்கியங்களை தந்திருக்கிறான் தெரியுமா? இன்ட்டு 700 இல்லை, இன்ட்டு 2000ன்னு போட்டு பெருக்கி தர்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். ஒவ்வொரு பயான்லையும் பேசி கேட்டு 2 வருஷமாக அலைந்து திரிந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி பெருமானம் உள்ள மதரசாவை, பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பிடத்தை, விமன் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை வாங்கி கட்டி வக்குஃப் பண்ணிட்டு இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசி கொண்டிருக்கிறதுல அல்லாவுக்கே எல்லா புகழ். சுபஹானல்லாஹ். 8 பவுன் தானே கொடுத்தோம். இஸ்லாமிய பெண்கள் நான் போன கூட்டங்களிலெல்லாம் கழட்டி கொடுத்த நகைகளை அள்ளி கொண்டு போன அந்த காட்சியெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவ்வளவு கொடுத்தான் இறைவன். நம்ம நினைக்கலாம் கொடுத்தா குறைஞ்சிருமே, என்ன செய்யறது? நீங்கள் அல்லாவுக்காக நியத்து வச்சு கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் கொடுக்கிற பரக்கத்தை நம்மளால சுமக்க முடியாத அளவு கொடுப்பான். அவன் கருணையாளன். நம்முடைய கஜானாவுக்கு ஏதாவது அளவு இருக்குதா? ஒட்டுமொத்த உலகமே கொசுவின் ரெக்கையை விட எனக்கு அற்பமானதுன்னு அல்லாஹ் சொல்றானே, இந்த உலகத்துல இருக்க மத்ததெல்லாம் எப்பேற்பட்டது அவனுக்கு? நம்புங்கள். ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்ன திருக்குரானை நம்புங்கள். அந்த திருக்குரானின் வழியில ஒவ்வொரு வசனத்தையும் படிச்சு நான் பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிக்கலா என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அந்த 3 வருஷமா. அப்படி 2 வருஷத்துக்கு முன்னாடி திருக்குரான் படிக்கும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயான்னு நரகத்துல ஒருத்தனை வந்து போட போகும்போது அல்லாஹ் கேட்கிறான். திருக்குரான்ல இருக்கு. அப்ப அந்த நரகத்துக்குள்ள போக போற மனுஷன் சொல்றான், நான் பூமியில இருக்கும்போது நான் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல.
நரகத்துல கறிக்கட்டே ஒருத்தன் கிடக்குறான், என்னடா இவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறேன், நீ என்னதான் தப்பு பண்ணேன்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல, அதனால நரகத்துல இப்படி கிடக்குறேன். அப்போ நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது இவ்வளோ பெரிய கருவியா தொடங்குவோம்னு சொல்லி ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் 70 பேருக்கு உணவு சமைக்கணும்னு ரோட்டோரத்தில் இருக்கிற டென்ட் அடிச்சு வாழக்கூடிய மக்களுக்கு நான் உணவு சமைக்க ஆரம்பிச்சேன். உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா, நான் செஞ்சுட்டேன், எங்க இருந்து தூண்டுறது? இப்ப உங்களுக்கெல்லாம் சொல்லணும், நான் செஞ்சு கொடுத்துட்டேன், நீங்களும் செஞ்சு கொடுங்க. தூண்டினாயா நல்லா கேட்கிறானேன்னு சொல்லி இந்த விஷயத்தை பசியாற்றுவோம் திட்டம் என்ற பெயர்ல என்னோட சோசியல் மீடியால நான் அப்லோட் பண்ணேன். இன்றைக்கு சுபஹானல்லாஹ் 72 ஊர்கள்ல, மதினா உட்பட பல்வேறு நாடுகள்ல பல்வேறு ஊர்கள்ல இஸ்லாமிய பெண்கள் இந்த பசியாற்றும் திட்டத்திற்கு தலைமையேற்று ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு டீமாக இருந்து மிக சிறப்பாக ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு வாரமும் 72 கிளைகள்ல நம்முடைய பெண்களே தலைமையேற்று டீமை கட்டமைச்சு பசியாற்றுவோம் திட்டம் செயல்படுத்தி கொண்டிருக்கப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கு உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயாங்கிறது 72 பேருக்கு 72 ஊருக்கு போய் சேர்ந்திருக்கேன், 72 கிளைகளாக்கப்பட்டிருக்கே. இங்கேயும் ஒரு கிளையை தொடங்குங்கள். பெண்கள் நீங்களே தலைமையேற்று ஒரு டீமாக இருந்து இங்கே நீங்க ஒரு வேலையை தொடங்குங்கள். மூஞ்சிக்கல் பள்ளிவாசல்ல சொல்லி அங்க ஒரு கிளையை தொடங்கிட்டோம். இங்கே நீங்க ஒரு கிளையை தொடங்குங்கள். எல்லா விதமான ஒத்துழைப்பையும் நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம். இவ்வளவு அருமையாக இருந்து நமக்கெல்லாம் இந்த வசதியை செய்து கொடுக்கக்கூடிய நல்லடியார்கள் மேல பள்ளிவாசல்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. அவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். சிறப்பா செயல்படுங்க. 10 பெண்கள் சேருங்க, ஆளுக்கு 50 ரூபா காசு போடுங்க, எவ்வளவு வந்திருக்குது சரி, இதை கொண்டு இத்தனை பேருக்கு சோறாக்கி கொடுப்போம், அவ்வளவுதான். 10 பேருக்கு கொடுத்தாலும் சரி, பணியை தொடங்குங்கள். அல்லாஹ் அதை ஆயிரமாக மாத்தி கொடுப்பான். இப்பதான் 100வது வாரத்தை கடந்து வந்தோம். ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில 3ஆம் ஆண்டு விழாவினுடைய தொடக்கம். அந்த அளவுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்துக்கு நியாயம் செய்யணும்னு ஒரு அடி எடுத்து வச்ச போது அல்லாஹ் இதை எப்படி மாத்திருக்கான் பாத்தீங்களா? கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? ஒவ்வொரு மாசமும் 5 லட்சம் ரூபாய்க்கு உணவு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அதனால இங்கே இன்றைக்கு இந்த பயானுடைய விளைவாக வல்ல ரஹ்மானுடைய கிருபையால் அவனுடைய கருணையின் பெயரால் உங்களை அழைக்கிறேன். ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வாருங்கள், சொர்க்கத்தில் இடத்தை நாம் பிடித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து உணவு கொடுக்கணும். எப்ப வரைக்கும்? நாம் மரணிக்கிற வரை. அதை பார்த்து நம்ம பிள்ளைகள் எல்லாம் கொடுக்கணும், அதை பார்த்து அவங்க பிள்ளைகள் எல்லாம் கொடுக்கணும். சந்ததி சந்ததியாக நம் பிள்ளைகள் எல்லாம் கியாமத் நாள் வரைக்கும் அந்த பணியை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறணும்னு இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து இன்னைக்கு துவா செய்வோம். நிச்சயமாக இந்த பள்ளிவாசலின் இந்த பெண்களுடைய கூட்டமைப்பினுடைய இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிலிருந்து சில பேர் பொறுப்பேற்று பசியாற்றுவோம் திட்டத்தை தொடங்குங்கள். ஏழைகளுக்கு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு 10 பேருக்காவது உணவு கொடுக்கிற பணியை தொடர்ந்து செய்யணும். நம்ம அப்பப்போ செய்வோம், தொடர்ந்து செய்ய மாட்டோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? எனக்கு ரொம்ப பிடிச்சமான பணி எது தெரியுமா? ஒரு சின்ன வேலை, ஆனால் தொடர்ந்து செய்யக்கூடிய வேலைன்னு சொல்றான். தொடர்ந்து செய்ய முடியாது. ஏன்? பல பிரச்சனை வரும், பல சூழ்நிலைகள் வரும், பல இடர்கள் வரும், செய்ய முடியாம தடுக்கும். ஆனால் அல்லாஹ்வோட நேரடியான உதவி இருந்தா செய்ய முடியும். நியத்து வைங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து கொடுப்போம், நியத்து வைங்க. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தரட்டும். நான் ஒரு உதாரணத்தை சொன்னேன். திருக்குரானுடைய ஒரு வசனத்துக்கு நியாயம் செய்யணும்னு நினைச்ச போது இது பசியாற்றுவோம் திட்டமாக பெண்களெல்லாம் தலைமையேற்று செய்யக்கூடிய இவ்வளவு ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பணியை இறைவன் நேரடியாக உதவி செய்து உருவாக்கி இருக்கிறான்னா, ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்தா இதுக்கு நம்ம என்ன நியாயம் செய்யறது? இதுல அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லியிருக்கான், இதை எப்படி கடைபிடிக்கிறது? திருக்குரான் படித்த பிறகு, ரசூலுல்லாஹ்வினுடைய வாழ்க்கையை படித்த பிறகுதான் நான் பொய் சொல்லுவதை நிறுத்தி இருக்கிறேன். Even though I was a teacher for 15 years in government schools, நிறைய செய்திகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம். 36 வயதுல இஸ்லாம் கிடைத்த பிறகுதான் நான் பொய் சொல்வதை நிறுத்தி இருக்கிறேன். ஏன்னா வாய்மையாளருடைய உம்மத், இந்த வாயால் குரானை ஏத்தி வைக்க ஆசைப்படுகிற ஒரு உயிர் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் என் பிள்ளைகளை பாதுகாக்க போராடுறேன், பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக போராடுறேன். நான் பொய் சொல்லிட்டு அதை பேசி கொண்டிருந்தா ஏதாவது மாற்றம் நடக்குமா? இல்லை. இஸ்லாம், குரான், அல்லாஹ், ரசூல்லா எனக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார்கள். குரான் எழுத்து வடிவத்துல இருக்குன்னா ரசூல்லாவோட வாழ்க்கை பிராக்டிக்கல் குரான். இந்த தியரியில ஏதாவது நமக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் பிராக்டிக்கலா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இறைவன் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. எங்கெல்லாம் இஸ்லாம் தெரியாமல் பெண்கள் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஈமான் கிடைக்கட்டும் என்று நாம் துவா செய்வோம். இறைவன் மிகப்பெரியவன். ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்ன திருக்குரான் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தட்டும். ஈமானுடைய அத்தனை கிளைகளையும் நாம் ஒருங்கிணைய பெற்றவர்களாக ஆவதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்யட்டும். உங்கள் அனைவரையும் சந்தித்ததுல பெரிய மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.